வானொலித்துறையிலே வந்து இன்று வானொலியில் மட்டுமல்லாமல் வான்வெளியிலும் கூட அவருடைய குரல் ஒலிக்கிறது. அந்த அளவுக்கு மலையகத்துக்கு பெருமை தேடித் தரும் ஒரு சகோதரி நாகபூஷணி. மலையக சிறுகதை சிற்பி என் எஸ் எம் ராமையா அவருடைய எழுத்துப்பணி வானொலியில் ஆரம்பமானது என்ற உண்மையை சொன்ன மல்லிகைப்பூச்சந்தி திலகர் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. அவர் வானொலி நாடக எழுத்தாளராகத்தான் தன்னுடைய எழுத்துப் பணியை ஆரம்பித்தார். அவர் நாடகம் எழுதும் காலத்திலே நான் பதினோரு வயது சிறுவன், சிறுவர் மலர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இருந்தவன். பின்னாளில் நானும் ஒரு சன்மானம் பெறும் வானொலி கலைஞனாக வந்தபோது அவர் வானொலி நாடகத்துறையை விட்டு சிறுகதை துறைக்கு சென்று பத்திரிகைகளில் தினகரன் பத்திரிகையில் தான் ஆரம்பித்தார் என்று நினைக்கின்றேன். அத்திபூத்தாற் போல் எழுதினாலும் அத்தனை முத்து முத்தான கதைகளாக எழுதியிருந்தார். அவருடைய எழுத்துக்களை நான் தரிசித்தது அறுபதுகளின் நடுப்பகுதியில். அப்போது நான் இளைஞர் மன்றத்தில் பங்கு பற்றிக் கொண்டிருந்த காலம். திரு ராசையா அவர்களுடைய வழி நடத்தலில் கொஞ்சம் இலக்கியம் சுவைக்க ஆரம்பித்த போது வாசிப்பு பழக்கம் எனக்குள் ஆரம்பமானது. அந்த வாசிப்பு பழக்க பழக்கத்தில் எங்களுடைய எங்களுடைய என்று சொல்லும்போது நானும் என்னுடைய பள்ளி தோழர்களும் எங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதர்ஷ புருஷராக அவருடைய எழுத்து வந்தவுடன் வாசிக்க வேண்டும் என்ற துடிப்பை உண்டாக்க காரணமாக இருந்தது திரு ஜெயகாந்தன் அவருடைய எழுத்து. ஜெயகாந்தன் அவருடைய அத்தனை சிறுகதைகளையும் வாசித்து முடித்துவிட வேண்டும் என்ற ஒரு வரி, ஒரு போட்டி எங்களுக்குள் இருக்கும். அந்த காலகட்டத்தில் ஜெயகாந்தனுடைய எழுத்துக்களை நாம் நேசித்ததற்கு மிக முக்கிய காரணம், நான் இந்த உண்மையை வானொலித்துறையில் சிறப்பு பயிற்சிக்காக ஒல்லாந்து சென்ற போது மீண்டும் அந்த உண்மையை தரிசித்தேன். எங்களுக்கு விரிவுரை ஆற்ற வந்தவர் ஒரு கேள்வி கேட்டார். Television is a visual media, what is radio என்று. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பதிலை சொன்னார்கள். நான் பதில் சொல்ல முற்படும் போது என்னை கையமர்த்தி இருக்க சொல்லிவிட்டு அன்று காலையில் நான் பதிவு செய்திருந்த ஒரு ஒலிப்பதிவை ஒலிக்க விட்டார். அது First Day Impression in Netherlands என்ற தலைப்பில் ஆங்கிலத்தில், அரைகுறை ஆங்கிலத்தில் என்றால் தமிழிலேயே சிந்தித்து தமிழிலேயே பேசி தமிழிலேயே எழுதியவன். அவ்வளவு இலக்க சுத்த இலக்கண சுத்தமாக பேசக்கூடியவன் அல்ல. ஆனாலும் நான் சொன்ன சில வரிகள் சில வரிகளை அவர் மற்ற மாணவர்களுக்கு போட்டு காட்டி, he is the broadcaster, he is the radio broadcaster என்று என்னை உயர்த்தி வைத்தார். காரணம், நான் அதிலே சொன்னேன், நான் சென்றது ஒரு பனிக்காலம், மைனஸ் ஃபார்ட்டி, அதாவது ஒரே பனி நிலைக்கும் கீழே நாற்பது பாகை, பலர் இறந்து போனார்கள். ஆனால் முதன்முறையாக பனி குவியலை பார்த்தபோது என்னுடைய உணர்வை இப்படி சொல்கின்றேன். I saw the sun, it was shining like a moon through the mist. சூரியனை நான் வெற்று கண்களால் பார்த்தேன், அது ஒரு சந்திரனை போல் நிலவை போல் பனிப்புகாருக்குள்ளாக எனக்கு தெரிந்தது என்று. அதை உதாரணமாக அவர் என்ன சொன்னார் என்றால், இவர் சொல்லும் போதே கேட்டுபவர்கள் மனதிலே அந்த காட்சி விரியும். சொற்களால் காட்சிகளை உருவாக்க தெரிந்தவனே சிறந்த ஒலிபரப்பாளன் என்று சொன்னார். ஆனால் இதை நான் என்றோ ஜெயகாந்தன் எழுத்துக்களில் தரிசித்தவன். அப்போதான் ஒரு நண்பர் சொன்னார், ஜெயகாந்தன் மட்டுமல்ல, நம் நாட்டிலும் கூட ஒரு எழுத்தாளர் இருக்கிறார், அதனை வாசித்துப் பார் என்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதம் என்று நினைக்கின்றேன், தினகரன் பத்திரிகையில் வந்த ஒரு கதையை கத்தரித்து என் கையில் கொண்டு வந்து தந்தார். நான்கு ஆண்டுகள் கழித்து நான் வாசிக்கின்றேன், ஒரு கூடை கொழுந்து. அதை வாசிக்கும் போது நான் மலையகத்தை சார்ந்தவன் அல்ல, மலையத்துக்குள்ளே நான் வசித்தேன். அதான் என் எஸ் எம் ராமையா அவர்களுடைய திறமை.
ஐம்பத்தி ஏழு ராத்தல் கொழுந்து பறிக்க விடுக்கப்பட்ட சவாலை ஏற்ற அந்த லக்ஷ்மி என் கண் முன்னால் தெரிந்தாள். அது முதல் என் எஸ் எம் ராமையா அவர்களின் கதைகள் அவ்வப்போது வெவ்வேறு பத்திரிகைகளில் வந்தபோதெல்லாம் தேடி தேடி வாசித்தேன். பிஞ்சு குவியல் என்ற அந்த கதையிலே பிள்ளை மடுவத்தில் புதிதாக பணியமர்த்தப்பட்ட காமாட்சி கிழவியின் தவிப்பு எனக்குள் உணரப்பட்டது. முற்றுகை என்ற கதையிலே அட்டை கடி கடியிலிருந்து தப்புவதற்காக சவர்க்காரத்தை கையோடு கொண்டு செல்ல வேண்டும் என்ற அந்த சரசுவின் தவிப்பு எனக்குள் உணரப்பட்டது. இப்படி என் எஸ் எம் ராமையா அவருடைய கதைகள் ஊடாக மலையகத்தை தரிசித்த நான் அதை நேரில் தரிசிக்கும் காலம் வந்தது. என்னை பற்றி நானே பெருமையாக பேசுகின்றேன் என்று நினைப்பவர்களோ தெரியவில்லை. காரணம், அப்துல் ஹமீது என்றால் பாட்டுக்கு பாட்டு மட்டும்தான் எல்லோருடைய நினைவுக்கும் வரும். பாட்டுக்கு பாட்டு என்ற நிகழ்ச்சியை அடையாளப்படுத்தி என்னை அறிமுகப்படுத்துவதை கொஞ்சம் மனக்குறையோடு தான் நான் ஏற்றுக்கொள்வேன். என்னுடைய பங்களிப்புகள் வானொலியிலும் வானொலித்துறைக்கு வெளியிலும் இவ்வளவு இருக்கிறதே, அதை எவரும் கண்டுகொள்ளவில்லை என்ற ஆதங்கத்தின் காரணமாகத்தான் வானலைகளில் ஒரு வழிப்போக்கன் என்ற நூலை எழுதினேன். எதை சொல்ல வருகிறேன் என்றால், என் எஸ் எம் ராமையா அவர்களுடைய கதைகள் ஊடாக நான் தரிசித்த மலையகத்தை நேரில் சந்திப்பதற்கு, நேரில் தரிசிப்பதற்கு ஒரு வாய்ப்பு வாய்ப்பினை அமரர் மறைந்த அமைச்சர் சோமமூர்த்தி தொண்டமான் அவர்கள் எனக்கு வழங்கினார். அரசு திரைப்பட பிரிவுக்காக மலரும் மலையகம் என்ற பெயரிலே நாற்பத்தைந்து நிமிட நேர ஒரு விவரண சித்திரத்தை அடியேன் தயாரித்தேன்.